மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களுக்கும் உணவானது இன்றியமையாததாகும். உணவு நாம உட்கொள்ளனா நம்மளுடைய உடலானது சோர்வடைந்து விடும், எந்த வேலையுமே செய்ய முடியாது. மேலை நாடுகள்ல உணவானது ஐந்து நேரங்கள்ல எடுத்துக்கொள்ளப்படுது. அதுவே இந்தியாவுல காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நேரங்கள்ல எடுத்துக்கொள்ளப்படுது. அப்படி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுல வந்து சத்துக்கள் மிகுந்ததாக இருக்க வேண்டும். அதே சமயத்துல சுவையாகவும் மணமாகவும் இருக்க வேண்டியது மனிதர்களுடைய தேவைகள்ல முக்கியமான விஷயமாகவும் பார்க்கப்படுது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த உணவை உட்கொள்ளணும்னா அந்த உணவானது வண்ணமயமாகவோ அல்லது சுவை மிகுந்ததாகவோ அல்லது மனம் இருந்ததாகவோ அது வந்து இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படிப்பட்ட உணவினை சமைத்து காட்சிப்படுத்துகிறது இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம், இது சுவையோ சுவை. இன்றைய சுவையோ சுவை நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய தி பட்டர்ஃப்ளை கிளவுட் கிச்சன் என்ற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க சுவையாகவும் ஆரோக்கியமான முறையிலும் திருமதி பிரியா அருண் ரோகன் அவர்கள் சமைச்சு காமிக்க போறாங்க. அது என்ன சமையல்னு தெரிஞ்சுக்கொள்ள நிகழ்ச்சிக்குள்ள தான் போகணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் பிரியா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நலமா இருக்கேன். நீங்க வந்து ரொம்பவே வந்து ஆரோக்கியமான முறையில வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நீங்க வந்து செஞ்சு காமிச்சிருக்கீங்க எங்களுக்காக. நிறைய நேயர்கள் பார்த்து அதை வந்து அவங்க வீட்டில் செஞ்சு கொடுத்து அது மற்றவங்களுக்கு வந்து பாராட்டும் போது அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க என்ன சமைச்சு தர போறீங்க, அதை வந்து நாங்க பார்த்து சுவைக்க போறோம் இல்லையா? அதுக்காக நான் ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்கேன். நீங்க வந்து என்ன எங்களுக்காக சமைச்சு காமிக்க போறீங்க?
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மஞ்சள் பூசணிய பயன்படுத்தி ஒரு சூப் வந்து பார்க்க போறோம்.
பூசணி பயன்படுத்தி ஒரு சூப் ரொம்பவே வித்தியாசமா இருக்கே. நீங்க வந்து இந்த மஞ்சள் பூசணி வச்சு சூப் செய்ய போறேன்னு சொன்னீங்க இல்லையா, இது ஏற்கனவே செஞ்சிருக்கீங்களா?
ஆ ஏற்கனவே செஞ்சிருக்கோம்.
வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
எல்லாருக்குமே இது ரொம்ப புடிச்சிருந்துச்சு. அ பொதுவா வந்து பூசணி அப்படின்னும்போது பொரியலா, இல்ல கூட்டு, இல்ல குழம்புல போட்டு சாப்பிடுவோம். இது வந்து ஒரு டிஃபரெண்ட்டா சூப்பா வந்து நம்ம ட்ரை பண்ணி சாப்பிடும்போது எல்லாருக்குமே அது ரொம்பவே புடிச்சிருந்துச்சு.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி பொரியல்லையும் குழம்புலையும் தான் நான் போட்டு எங்க வீட்டிலலாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஆனா சூப் பண்றது வந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. எப்படி செய்ய போறீங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அதை பார்த்துடலாமா?
ஓகே. கண்டிப்பா பார்த்துடலாம் என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு சொல்லிட்டு. இதுக்கு மஞ்சள் பூசணி ஒரு நூறு கிராம் மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு பாதி பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, அதுக்கு பூண்டு, ஆ பட்டர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பட்டர் வேணான்னு இருந்துச்சுன்னா, நீங்க ஆலிவ் ஆயில் கூட வந்து பயன்படுத்திருக்கலாம். சில பேருக்கு வந்து அந்த ஆலிவ் ஆயிலோட டேஸ்ட் வந்து புடிக்காது. அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதனால நான் இங்க வந்து பட்டர் வந்து பயன்படுத்தியிருக்கேன். ஆ பாதாமும், முந்திரியும் வந்து வெந்நீர்ல கொஞ்ச நேரம் ஊற வச்சு நான் வச்சிருக்கேன்.
ஓகே, இப்போ நம்ம வந்து சாதாரண பூசணியும் வச்சு நம்ம சூப் செய்யலாமா?
ஆ வெள்ளை பூசணி வச்சும் நீங்கள் பண்ணலாம். மஞ்சள் பூசணி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அதனால வந்து நம்ம மஞ்சள் பூசணியை பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் சொரைக்காய், பூசணிக்காய் இதில் எதில் வேணாலும் பயன்படுத்தி இதே மாதிரி சூப்பை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம்.
ஓகே, என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு ரொம்பவே சிறப்பாக சொல்லிட்டீங்க. சரி, நம்ம செய்ய ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக இந்த பூசணியை வந்து கொஞ்ச நேரம் வந்து வதக்கி எடுத்துட்டு நம்ம அரைக்க போகிறோம். முதல்ல நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
பொதுவாகவே வதக்கிறதுக்கு ஒரு சிலர் வந்து எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க.
ஆமாம்
நம்ம வெண்ணெய் வந்து பயன்படுத்தும் போது அது சுவையை இன்னும் தூக்கி தருமோ?
ஆமாம், கண்டிப்பாக சுவை வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த மாதிரி வெண்ணெய் யூஸ் பண்ணுறது.
ம்.
நீங்கள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் தாராளமாக வந்து இதில் ஆலிவ் ஆயில் வந்து கலந்துக்கலாம். இது எல்லாமே வந்து சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நம்ம வதக்குனாலே போதுமானது.
மாலை நேரத்தில் வந்து எளிமையான முறையில் வந்து நம்ம இந்த மாதிரி சத்தான சூப்பை வந்து செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக ரொம்ப சத்தாவே பண்ணி கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் வதக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேண்டாம், இந்த மாதிரி வந்து வெண்ணெயோ இல்லை எண்ணெயோ பயன்படுத்தி வந்து வதக்கிறது வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஏர் ஃப்ரையர் அவன் இதில் வந்து நீங்கள் அப்படியே இந்த பூசணி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே வந்து ஏர் ஃப்ரையரில் வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணியோ இல்லை பேக் பண்ணியோ எடுத்துகிட்டு கூட இந்த சூப்பை வந்து நீங்கள் பண்ணலாம்.
ம்.
பச்சை மிளகாய் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம். இதில் எதுவுமே வந்து இந்த நிறம் வந்து மாறக்கூடாது. நம்ம வதக்கும் போது எதுலேயுமே நிறம் மாறாமல் நம்ம வந்து வதக்கணும்.
ம்.
இப்போ இந்த பூசணி கூட வந்து இங்கே நம்ம பயன்படுத்தியிருக்க இந்த மஞ்சள் பூசணி கூட வேற என்னெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து சும்மா ஒரு ஒரு சின்ன துண்டு வந்து இதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அது வந்து உங்களுக்கு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். கேரட் வந்து கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கேரட் வந்து இந்த கலரோட இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு கலர் ஹைலைட்டடாக தரும். அதுவும் இல்லாமல் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு மஞ்சள் பூசணியில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி இந்த மாதிரி வந்து நிறைய விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் கேரட்டும் இதில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்ல விட்டமின்ஸ் எல்லாமே வந்து நல்லா கிடைக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து இந்த மஞ்சள் பூசணியை வந்து போட்டு நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். நிறம் மாறாமல் ஓரளவு வந்து இது வெந்ததுன்னா மட்டும் போதும்.
ம்.
அந்த பச்சை ஸ்மெல் வந்து இதில் இருக்கக்கூடாது. அதுக்காக வந்து நம்ம வதக்கி எடுக்கிறோம்.
ம். இப்போ பூசணி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு அளவில் வெட்டியிருக்கீங்க. இதை விட எனக்கு சின்னதாக தான் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம சின்ன சின்னதாகவும் வெட்டி போட்டுக்கலாமா?
ஆ நம்ம எப்படி வேணாலும் இதை வந்து நம்ம வெட்டிக்கலாம். இது வந்து நம்ம வேக வைக்கிற அந்த ஒரு டைம் தான். இப்போ நம்ம வந்து சின்னதாக வெட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கூட நம்மளுக்கு வந்து இது வெந்துடும்.
ம்.
நம்ம இதுக்கு தேவையான இந்த சூப்புக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். உப்பு இதில் வந்து வந்து கொஞ்சம் அளவாகவே வந்து நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து வேணும்னு சொல்லும் போது நம்ம தண்ணி பயன்படுத்த போகிறோம்.
ம்.
அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி கூட நம்ம வந்து மாற்றி அமைச்சிக்கலாம். இந்த முந்திரி பாதாம் இது ரெண்டும் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் வந்து இதில் தரும்.
ம்.
அதுக்காக வந்து இதை யூஸ் பண்ணுறோம். நல்ல டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். பொதுவாகவே பூசணி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேன்சர் ப்ரிவென்ட் வெஜிடபிளாக வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் பிரெஸ்ட் கேன்சர், ஸ்டமக் கேன்சர் இருக்கவங்கெல்லாம் வந்து இதை சாப்பிட்டோம் அப்படின்னா ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
டயட்டில் இருக்கவங்கெல்லாம் தாராளமாக இந்த சூப்பை வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி இந்த சூப்பை வந்து அவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவு வேணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வந்து இப்படி நசுங்கினா நசுங்குற அளவுக்கு வந்து வரணும்.
ம்.
நசுங்குற அளவுக்கு வந்து இது வேகணும்.
ம்.
இந்த சமயத்தில் இதில் வந்து நீங்கள் வச்சுருக்க இந்த முந்திரி பாதாமையும் கலந்துருங்க. இதில் நம்ம காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு மீறியும் உங்களுக்கு காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து மிளகு தூள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதோட விதைகள் கூட வந்து ரொம்ப நல்லது.
ம்.
நீங்கள் இந்த விதைகள் கூட வந்து நம்மளுக்கு தனியாக கிடைக்கிது, அதை கூட நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா உடையணும் ரெண்டா.
ம்.
இந்த அளவுக்கு நம்ம வதக்குனதுக்கு அப்புறமா இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ நம்ம சூப் அரைச்சது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மைய அரைஞ்சிருச்சு.
நல்ல ம்.
இப்போ வந்து நம்ம அரைச்சதுல வந்து ஒரு ரெண்டு கொதி வர வரைக்கும் மட்டும் நம்ம வதக்கின அதே பாத்திரத்தில் வச்சு கொதிக்க வச்சுட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்க வெங்காயம் அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து தட்டிட்டு நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
ஏதாச்சும் எண்ணெய் ஏதாச்சும் எண்ணெய் இல்லை வெண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இருக்கா, இல்லை அப்படியே வேக வைக்கலாமா?
இல்லை, நம்ம வந்து ஏற்கனவே வந்து இதில் வந்து வெண்ணெய் வந்து சேர்த்து தான் வதக்கியிருக்கோம். அதனால வந்து நம்மளுக்கு வந்து கொதிக்க விடுறதுக்கு தேவையில்லை. இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நம்ம இதை அரைச்சிருக்கோம்.
ம்.
அதனால அப்படியே கொதிச்சாலே போதுமானது. இது நீங்கள் போட்டதுக்கு அப்புறமா இதில் இருக்கிறதுல வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் இதில் கலந்துக்கலாம்.
ம்.
இதே அளவுலேயே கலந்து நீங்கள் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு சூப்புன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ கலர் நீங்கள் பார்த்தாலே நல்லா வந்து ஒரு எல்லோ கலர் நல்லாவே இருக்கும். நல்லா ஒரு சூப்போட கன்சிஸ்டன்சி இப்போவே வந்துருச்சு உங்களுக்கு. இது ஒரு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் அது வெந்ததுன்னா உங்களுக்கு போதும். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உப்பு நீங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் உப்பு. உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்து உப்பு பயன்படுத்திக்கலாம். காரமும் தேவை அப்படின்னா வந்து நீங்கள் மிளகுத்தூள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
மிளகு புடல் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு நல்ல கலரும் வந்துடுச்சு.
ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்போட கன்சிஸ்டன்சி இருக்குது. இதில் நம்ம எந்த விதமான மாவு எதுவுமே வந்து பயன்படுத்தலை. நம்ம பயன்படுத்தியிருக்கிறது எல்லாமே வந்து முந்திரி, பாதாம் அந்த மாதிரி விஷயங்கள் தான் பயன்படுத்தியிருக்கோம்.
அதான்.
நம்ம இந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இன்னும் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு கப் தண்ணி ஊற்றி கூட இதை வந்து இன்னும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த தேவை அப்படின்றதுனால நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது மேலே அலங்கரிக்கிறதுக்காக வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீமும் இதோட விதைகளையும் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்.
நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் வந்து ஃப்ரெஷ் க்ரீமும் அது மட்டும் இல்லாமல் அந்த விதைகளையும் சேர்த்துக்கலாம் இல்லையா?
ஆமாம், இது நம்ம அப்படியே சாப்பிட்லாம். நம்ம ஒரு அலங்கரிக்கிறதுக்காக நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாமல் இது கூட நீங்கள் வந்து இந்த பூசணி விதைகள் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம்லாம் வந்து இது தேவை அப்படின்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா வந்து விட்டுறலாம்.
ம்.
இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வந்து மஞ்சள் பூசணி வடிசாறு வந்து தயாராக இருக்கு. இதை சுவைச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு சமையலும் வந்து செஞ்சு காமிக்க போறாங்க. அதோட சேர்த்துட்டு இதை சுவை பார்க்கலாம். பிரியா, அடுத்ததா நீங்க எங்களுக்கு என்ன சமைச்சு காமிக்க போறீங்க?
நம்ம அடுத்ததாக பண்ண போகிற உணவு வந்து soya kebab.
ஓகே, என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பாக இதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து மீல் மேக்கர்னு சொல்லப்படுற இந்த சோயா. இந்த மாதிரி வந்து பெருசாகவும் இருக்கலாம், இல்லை சின்னது எது உங்களுக்கு வந்து கிடைக்குதோ அந்த மாதிரி இந்த பெரிய சோயா எடுத்துக்கோங்க. இது கூட வந்து உங்களுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உப்பு, காரத்துக்கு வந்து மிளகாய் தூள், தனியாத்தூள், ஜீரக பொடி, கரம் மசாலா. இது வந்து நம்மளுக்கு ஒரு கபாப் மாதிரி நம்ம பண்ணுறதுனால வந்து இதுக்கு ஒரு பிடிப்பு தன்மை வேணும் அப்படின்றதுனால கொஞ்சம் கடலை மாவு நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய்.
ஓகே, நல்லெண்ணெய்ங்களா இல்லை கடல் எண்ணெய் பயன்படுத்தலாமா?
இல்லை, இதில் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இல்லை நார்மல் யூஸ் பண்ணுற சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே, சமைக்க ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பாக. இப்போ வந்து சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த சோயா வந்து நம்ம சுடுதண்ணி வச்சு ஊற வச்சு அதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா அதில் உள்ள தண்ணியை வடிகட்டி நம்ம எடுக்கணும். நம்ம வந்து ஏற்கனவே அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம்.
ம்.
நம்ம அதை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறோம்.
ம்.
இது எல்லாமே வந்து நம்ம ஒரு வாட்டி அரைச்சிட்டு அது கூட மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துட்டு நம்ம ஒரு கபாப் மாதிரி வந்து பண்ணி எடுக்க போகிறோம்.
ம்.
இதை சொல்லணும்னா நம்ம கட்லெட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் நம்ம கட்லெட் மாதிரி வந்து நம்ம பண்ணி எடுக்க போகிறோம்.
யா.
ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன போட்டு அரைக்கணுன்றதை நான் சொல்லிடுறேன். ஒரு முழு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன்.
ம்.
இது வந்து சிக்கன்லேயும் நம்ம வந்து பண்ணலாம். நம்ம இன்றைக்கி பண்ணுறது வந்து சோயாவில். நீங்கள் சிக்கனில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பச்சை மிளகாய் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம்.
ம்.
இது ரெண்டுமே கொஞ்சம் கோரஸாக ஆகிற வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் சும்மா ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம்.
கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி கொடு.
இந்த மாதிரி கொர கொரப்பாக ஆகிற வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு இதில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க இந்த சோயாவை இதில் எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து இப்படி எடுக்கும் போது கூட ஒரு வாட்டி வந்து நல்லா புழிஞ்சிட்டு எடுங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துருங்க.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து அன்ஹெல்த்தியான உணவு முறைகள் தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வந்து வீட்டில் வந்து அவங்களுக்கு சுலபமாக இருக்கணுன்ற காரணத்துக்காக வந்து வெளியில் இருக்கக்கூடிய உணவுகள் தான் அதிகமாக வாங்கி தராங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வந்து குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் ரொம்பவே நல்லதாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக.
இதெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட வந்து கொடுத்து அனுப்பலாம் பசங்களுக்கு.
மாலை நேரத்தில் வந்து ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக. இது வந்து கொஞ்சம் நைஸாக ஆகுற மாதிரி அரைச்சிக்கலாம்.
ம். தண்ணி ஊற்றணுமா இல்லை?
இல்லை, தண்ணி எதுவும் நம்ம பயன்படுத்த தேவையில்லை. நல்லாவே அரைப்பட்டுடுச்சு. அரைப்படாததில் இந்த மாதிரி கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜார்லேருந்து இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு இதில் நம்ம என்னென்ன பொருட்கள் இப்போ ஆட் பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன். நம்மளுக்கு இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு நல்ல ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை, அப்புறம் வந்து மிளகாய் தூள். மிளகாய் தூள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து காரம் வந்து ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால ஒரு சின்ன ஸ்பூன் மிளகாய் தூள், தனியாத்தூள் தனியாத்தூள் இதால் வந்து ஒரு ஸ்பூன், சீரக பொடி அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் இதில் கடலை மாவு. கடலை மாவை நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி தூளை கொத்தமல்லி மட்டும் போட்டுட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைவாங்க இல்லையா, அந்த பதத்தில் இருக்கணுமா?
ஆ ஆமாம், கிட்டத்தட்ட நம்ம அந்த பதத்தில் தான் பிசைஞ்சு எடுக்கணும். தேவையான அளவு உப்பும் இதில் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நீங்கள் கடைசியாக வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது உப்பு போட்டோம்னா தண்ணி விடும்.
ம்.
அதனால உப்பு வந்து கடைசியாக போட்டுக்கோங்க.
இதை நம்ம செய்யும்போது வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வடிவத்தில் கூட நம்ம செஞ்சுக்கலாம் இல்லையா? வட்டம், சதுரம்.
கண்டிப்பாக நம்மளுக்கு என் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரியான வடிவத்தில் பிடிக்குதோ நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கபாப் அப்படின்னும் போது இந்த மாதிரி வந்து ஒரு நீட்டு ஷேப்பில் தான் வந்து பண்ணுவாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு வேணும்னும் போது நம்ம என்ன ஷேப்பில் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஷேப் நம்மளுக்கு என்ன இப்படி வந்து பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா மாவு கரெக்டான ஒரு இதாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓ.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான எண்ணெயை வந்து இங்கே போட்டுக்கலாம்.
ப்ரீஹீட் பண்ணணும், முன்கூட்டியே சூடுபடுத்தணும், அந்த விஷயம் இருக்குங்களா?
அந்த மாதிரிலாம் வந்து இல்லை. நம்ம இப்போ அடிகனமான ஒரு பாத்திரம் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்துக்கு அது தேவைப்படாது.
ம்.
நம்ம போட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து இது பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கப்புறமா செஞ்சுக்கலாம்.
ரொம்ப கம்மியான எண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கிட்டாலே இதுக்கு போதும்.
ம்.
நம்ம வந்து இதை பொரிச்சு எடுக்க போகிறது கிடையாது. நம்ம வந்து ஒரு ஷாலோ ஃப்ரை தான் இதில் பண்ண போகிறோம். ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கீழே நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
நானும் பண்ணலாமா?
ஆ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வடிவத்தில் வேணுமோ நீங்கள் பண்ணுங்கள்.
நான் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து வட்ட வடிவில் முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
கண்டிப்பாக பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து நம்மளுக்கு சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒன்று மேலே ஒன்று நம்ம அடுக்கிடலாம். இது நல்லா நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வந்தோடனே திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம்.
ம். நல்லா பொன்னிறமாக அது வந்து அது ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அது பண்ணணும் இருக்கு.
ஆமாம், பொன்னிறமாக ஆகணும்.
ம். இப்போ வந்து நம்ம கபாப் செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து சோயாவை பயன்படுத்தியிருக்கோம். சோயாவுக்கு மாற்றா நம்ம வேற என்னென்ன பயன்படுத்தலாம்?
சோயாவுக்கு மாற்றா இதில் வந்து நம்ம சிக்கன் பயன்படுத்தலாம்.
ம்.
சிக்கன் பயன்படுத்தி இப்போ வந்து நீங்கள் வந்து சைவத்தில் பண்ணுறீங்க அப்படின்னா சோயா பயன்படுத்தி பண்ணுங்கள். நீங்கள் அசைவமாக பண்ணுறீங்க அப்படின்னா சிக்கன் பயன்படுத்தி பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி இதில் வந்து இப்போது இந்த மாதிரி வந்து ஒரு தவாவில் வச்சு ஃப்ரை பண்ணாமல் இதோட ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம், நீங்கள் நீங்கள் ஏர் ஃப்ரையரில் கூட வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி.
இதுக்கு வந்து நம்ம இதை தனியாக சாப்பிடாம ஒரு சிலர் வந்து ஏதோ சட்னி மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க இல்லையா பக்கத்தில்?
ஆமாம், அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். அது வந்து எதுவும் பெருசாக சட்னி கிடையாது.
ம். ம்.
நம்மளுக்கு தேவையான கொத்தமல்லி, புதினா இது ரெண்டும் வந்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, எலுமிச்சை பழம், இது மட்டும் இருந்தாலே போதும்.
ம். ம்.
இதை வந்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி அது கூட கொஞ்சோண்டு தயிர் கலந்து நீங்கள் வந்து இதை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது சாப்பிட்டுக்கலாம். இதில் எண்ணெயும் வந்து நம்ம கொஞ்சமாக தான் பயன்படுத்தியிருக்கோம். அதனால வந்து வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா?
தாராளமாக இது கொடுக்கலாம். பட் தைராய்டு இருக்கவங்க மட்டும் இதை வந்து டாக்டர் சஜஷனோட நீங்கள் வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து அமுக்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா உள்ளே இருக்கிறதும் நல்லா வந்து வெந்துடும்.
ம். ஒரு சில சமயம் வந்து இது மாதிரி உள்ள இருக்கிறது நல்லா வேகணும்னா வந்து குறைந்த தீயில தான் நீங்கள் வேக வைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி பண்ணலாமா, இல்லை வந்து ஹை ஃப்ளேம்லேயும் நம்ம வச்சு வேக வைக்கலாமா?
இல்லை நம்ம குறைந்த தீயில தான் வச்சுருக்கோம். அப்படி பண்ணாதான் வந்து உங்களுக்கு வந்து மேலே கருகாமல் கரெக்டான ஒரு கலரோடு உங்களுக்கு வந்து இருக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம பண்ணுறோன்னா அது ஒரு ஈவனாக அதே கலராக வரணும்.
ம்.
இப்போ நீங்கள் பண்ணது வந்து சின்னதாக இருந்தது, தட்டையாக இருந்ததுன்றதுனால சீக்கிரமாக வெந்துடுச்சு.
இது ம்.
ஒரே மாதிரி எல்லா சைடுமே வந்து ஒரே மாதிரி ஈவனாக வந்து வேகணும்.
ம்.
இந்த மாதிரி வந்து சோயாவில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சப்பாத்தி பண்ணி கூட வந்து அதில் நீங்கள் கொஞ்சோண்டு நம்ம சொன்ன மாதிரி அந்த புதினா சட்னி பண்ணி நடுவில் வச்சு கொஞ்சம் வெங்காயம் வச்சு கூட சப்பாத்தியை ரோல் பண்ணி பசங்களுக்கு மதியம் லஞ்சுக்கு கூட நம்ம வந்து கொடுத்து அனுப்பலாம்.
எப்பயுமே ஒரே மாதிரி வந்து அந்த சோயாவை பயன்படுத்தி அந்த பிரிஞ்சி சாதம் மாதிரி செய்யாம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக.
ரெடி ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், நீங்கள் வித்தியாசமான ஒரு வடிவத்தில் பண்ணது ரெடி ஆயிடுச்சு இப்போது.
அது நான் வட்ட வடிவில் பண்ணேன், வரும்போது என்ன வடிவமாக இருக்கு?
ஓகே, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கோல்டன் ப்ரௌனாக ஆகுற வரைக்கும் வந்து நம்ம வறுத்து எடுக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் இன்னும் வந்து டைம் ஆகும் வறுக்கிறதுக்கு. நீங்கள் வந்து இப்போ நான் எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டர் கூட வந்து இதில் வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம்.
குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா பட்டர் கூட நீங்கள் பயன்படுத்தி கொடுக்கலாம். எல்லாமே நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
ம்.
இதுக்கு மேலே கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் போட்டு ஓகே, இப்போ சுவைச்சு பாருங்க. ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, soya kebab வந்து தயாராக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சோம் இல்லையா மஞ்சள் பூசணி வடிசாறு, அதையும் சேர்த்து சுவை பார்த்துடலாம்.
கண்டிப்பா
முதல்ல சமைச்ச மஞ்சள் பூசணி வடிசாறு எப்படி இருக்குன்னு நான் சுவைச்சு பார்த்து சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியுது, சூப் மாதிரி ரொம்பவே வந்து ரொம்பவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதாவது மஞ்சள் நிறத்தில் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து பூசணி விதைகள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு நான் சுவைச்சு பார்க்குறேன். ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்பவே அருமையாக இருக்குது. பூசணி சின்ன சின்ன பசங்களாம் வந்து பூசணி சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. காய்கறினாவே நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த மாதிரி சூப் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களாம் வந்து காய்கறி சாப்பிட்றேன்னு தெரியாமலே வந்து காய்கறி சாப்பிடுவாங்க. அது மூலமாக வந்து பூசணியில் இருக்கக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களும் அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதில் நம்ம வந்து இப்போதைக்கு பூசணி விதை வந்து இதில் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இது மேலேயே நீங்கள் வந்து துருவின கேரட், கொஞ்சம் வெங்காயம் அந்த மாதிரி போட்டிங்கன்னா வந்து பார்க்குறதுக்கும் குழந்தைங்க பார்க்குறதுக்கும் வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக வந்து தெரியும்.
அதுக்கும்
இதே மாதிரி வந்து ஒரு ஸ்டார்டர் ஒரு சூப் மாதிரி வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதுவும் நல்லா இருக்கும்.
ம்
கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் இந்த மாதிரி கபாப். இந்த மாதிரி சூப் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்லா வந்து வயிறும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், சாப்பிட்றதும் வந்து நல்லா ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும்.
இது பூசணியில் மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கேரட்லேயும் நம்ம ட்ரை பண்ணலான்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரியும் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், அதுவுமே ரொம்பவே சுவையாக இருக்கும்.
ஆமாம்,
எப்பயுமே வந்து நான் மட்டும்தான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், உங்களை சாப்பிட விட மாட்டேன்னு தோணுது. நீங்களும் சுவைச்சு பார்க்குறீங்களா?
கண்டிப்பா
நீங்கள் தான் சமைச்சிங்க, இருந்தாலும் சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உண்மையாக சொல்லணும்.
கண்டிப்பா நல்லா இருக்கு.
எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. மஞ்சள் பூசணி வடிசாறு வந்து ரொம்பவே எளிமையான முறையில் யார் வந்து பார்த்தாலுமே வந்து அவங்க வீட்டில் வந்து செய்யக்கூடிய அளவில் வந்து வீட்டில் இருக்க பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா வந்து சூப் சாப்பிடணுன்னா வந்து வெளியில் போய் கடைகளில் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் வந்து அவங்க எப்படி சமைச்சு தருவாங்க, நல்ல ஆரோக்கியமான முறையில் சமைச்சு தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்னாலும் வியாபார நோக்கத்தில் தான் வந்து சமைச்சு தருவாங்க. வீட்டில் இந்த மாதிரி பிரியா சமைச்ச மாதிரி நீங்களும் சமைச்சிங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பேக்கெட்லேயே வந்து சூப் செய்யறதுக்கு ஒரு பேக்கெட்லேயே வந்து இப்போலாம் வந்துருச்சு. நம்ம வந்து டக்குன்னு செய்யணும், உடனடியாக செய்யணுன்ற காரணத்துக்காக அந்த மாதிரி வாங்கி வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு தருவாங்க. அது மூலமாக வந்து உடல்நலம் வந்து ரொம்பவே பாதிக்கும். ஏன்னா வந்து பேக்கெட்டில் வருதுன்னா நிறையா வந்து கெமிக்கல்ஸ் அதில் வந்து அதிகமாக இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வந்து உடல்நலத்துக்கு ரொம்பவே கேடு. ஆனால் இந்த முறையில் வந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. அடுத்தது நம்ம சுவைச்சு பார்த்துடலாமா?
கண்டிப்பா soya kebab ரெடியா இருக்கு.
சோயா கபாப்ல வந்து பிரியா செஞ்சது மூணு இருக்கு. நான் வந்து வட்ட வடிவில் ஒன்று செஞ்சேன். நான் செஞ்சதை நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் செஞ்சதை நான் சாப்பிட்றேன்.
கண்டிப்பா.
ம் ரொம்பவே அருமையாக இருக்குது. உள்ளே வந்து நம்ம சோயா போட்டிருக்க மாதிரியே தெரியல. ஏதோ சோயா போட்டிருக்கேன் அப்படின்னு நம்ம சொன்னால் தான் வந்து தெரியும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது.
கண்டிப்பா. இது வந்து பசங்க வந்து ரொம்ப கண்டினியூவாக வந்து சிக்கன் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக நீங்கள் பண்ணி தரலாம். இதில் இருக்கிறது சோயான்றதுல அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே வந்து நீங்கள் வேணும்னா கொஞ்சம் வந்து கேரட் அந்த மாதிரி விஷயம்லாம் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா வந்து கால்சியம், ப்ரோட்டீன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லாவும் இருக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பிரியா ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இதை நீங்கள் அப்படியே சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு வந்து கொத்தமல்லி புதினா வச்சு சட்னி மாதிரி செஞ்சு கூட நீங்கள் அதை டிப் பண்ணி சாப்பிட்லாம். அதுவும் வந்து தனித்துவமான சுவையில் இருக்கும். ஏன்னா வந்து குழந்தைகளுக்கு எப்பயுமே வந்து மாலை நேரம் வந்தவுடனே எனக்கு ஏதாச்சும் செஞ்சு தாங்க மம்மி, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழந்தைகள் கேட்பாங்க. அப்போல்லாம் வந்து ஈஸியாக எளிமையான முறையில் வந்து இந்த மாதிரி கபாப் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது அவங்களுடைய உடல் நலத்துக்கும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து எண்ணெய் வந்து குறைந்த அளவில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வந்து நம்பி பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்பவே வந்து சிறப்பாக இருந்தது. இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து கண்டிப்பாக நேயர்கள் வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா வந்து ரெண்டுமே உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பள்ளி முடிச்சது வந்ததுக்கு அப்புறமா அம்மா எனக்கு ஏதாச்சும் பசிக்குது செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அடம்பிடிச்சு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் சோயால வந்து கபாப் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே அருமையாக இருக்கே, நீ எப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. அது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணமாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரியா அவர்கள் தான் இருப்பாங்க. ரொம்பவே பொறுமையாக ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து எப்படி செய்யணும்னு சொன்னீங்க.
மிக்க நன்றி.
அது மட்டும் இல்லாமல் மேலோட்டமாக சொல்லாமல் இது சாப்பிட்டா என்ன சத்து கிடைக்கும், இது யாரெல்லாம் சாப்பிடலாம் முதற்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து சொன்னீங்க. ரொம்பவே அருமையாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடித்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே போன்று மற்றும் ஒரு சமையல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.